ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். ஒரு வாலிபன் பெரும் விபத்துக்குள்ளாகி தன் இரண்டு கால்களையும் இழந்தான். அவனுக்கு மரக்கால்களை பொறித்தனர் மருத்துவர்கள். ஒருமுறை அவன் ஆப்பிரிக்காவுக்கு பிரயாணமாய் சென்ற போது திடீரென காட்டுவாசிகளால் கடத்தப்பட்டான். அவர்களின் தலைவன், இன்று நமக்கு நல்ல வேட்டை, இவனது மாமிசத்தை மகிழ்ச்சியாக அனைவரும் உண்போம், அதற்கு முன்னதாக அவனுடைய கை கால்களை வெட்டி சூப் தயாரியுங்கள் என உத்தரவிட்டான். அவனது கை கால்களை காட்டுவாசிகள் வெட்ட முயன்ற போது காலில் மரக்கட்டை இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். விஷயம் தலைவனுக்கு தெரிய வரவே அவனை பயம் தொற்றியது. வாலிபன் மனித பிறவி அல்ல, அவன் ஒரு தெய்வ பிறவி என்று நினைத்தான். இவனது கால்கள் நம்மை போல இல்லாமல் வித்தியாசமாக இருக்கிறது, இவனை துன்புறுத்தாதீர்கள் என்று சொல்லி அவனை உடனே விடுவித்தான். ஆம் பிரியமானவர்களே, நமது பலவீனம் கூட ஆண்டவன் நினைத்தால் நன்மையாகி விடுகிறதல்லவா? இனிமேலாவது உங்கள் பலவீனங்களை குறித்து கவலை கொள்ளாமல் எல்லாவற்றையும் என் வாழ்வில் நன்மைக்கென்றே அனுமதித்தார் என்ற அமைதலான சிந்தையோட நாம் வாழ்வோமா? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமுமே நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்து கொள்வோம். ஆமேன்.